கோடீஸ்வரனுக்கு கொரோனா வைரஸ்.
This video sponsored by BuyMote Shopping App.
கன்பூருங்கிற கிராமத்துல சித்தக்கிங்கிற பேர் கொண்ட ஒரு பெரிய வியாபாரி இருந்தாரு.
This video sponsored by BuyMote Shopping App.
அவருக்கு மார்க்கெட்ல ஒரு பெரிய கடை இருந்துச்சு. அதனால அவர்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு. ஆனா அவரு ரொம்பவும் பேராசை கொண்ட திமிரு பிடிச்ச ஆளு. அவரோட கடையில நிறைய பொருட்கள் செகண்ட் குவாலிட்டி பொருட்களை தான் விப்பாரு. ஒரு நாள் அவர் கடையில இருக்கும்போது அப்ப சில பேர் வந்து கேட்டாங்க, அட சித்தக்கி அண்ணன், உங்க கடையில எல்லா பொருட்களும் கிடைக்குது. ஆனா இங்க கரோனா வைரஸுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது மாஸ்க், சானிடைசர் வைக்கவே இல்ல, ஏன்? நீ சரியாதான்ப்பா சொல்ற. நான் நாளைக்கு சிட்டிக்கு போறேன். நாளைக்கு மறுநாள்ல இருந்து எல்லா பொருட்களும் இந்த கடையில இருக்கும். அந்த மாதிரி சொல்லிட்டு சித்தக்கி சிட்டிக்கு போய் பார்த்தாரு. ஆனா அங்கே டிமாண்ட் காரணத்தால எதுவுமே கிடைக்கல. மறுபடியும் அவரு திரும்பி வந்துட்டாரு.
This video sponsored by BuyMote Shopping App.
அப்புறம் ராத்திரி முழுக்க யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவரு அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு ஆளு ராமுவ வர சொல்லி, ராமு, நீ ஒரு வேலை செய். நீ என்ன பண்ற, கரோனாக்கு மாஸ்க், சானிடைசர், அப்புறம் கரோனா வைரஸ்க்கான டேப்லெட்டையும் நீ தான் ரெடி பண்ற.
ஆனா முதலாளி, இது எல்லாமே மார்க்கெட்ல கிடைக்கிறது இல்லையே, நம்மளால எப்படி பண்ண முடியும்?
அட ராமு, தேவைங்கிறது மனுஷனை ஒரு குருடனாக்குது. நாமளும் அதுல நமக்கான லாபத்தை ஈட்டணும்ல. ஒரு வேலை பண்ணு, என்னோட வீட்டுக்கு போய் பழைய கிழிஞ்சு போன துணிமணி எல்லாம் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வா. நாம அந்த துணியை வச்சு மாஸ்க தயாரிப்போம். அப்புறம் கேளு, பாத்ரூம்ல இருக்கிற சோப்பு அப்புறம் டிட்டர்ஜென்ட் அதையும் எடுத்துட்டு வந்துரு. நாம அதை வச்சு சானிடைசர் தயார் பண்ணுவோம்.
ஆனா முதலாளி, இது ரொம்பவே அநியாயம் முதலாளி.
உனக்கு இந்த மாசத்துக்கான சம்பளம் வேண்டுமா வேண்டாமா? வாய மூடிக்கிட்டு நான் சொல்றத செய். அப்புறம் நான் போய் கொஞ்சம் பேராசெட்டமால் டேப்லெட்ஸை கூட எடுத்துட்டு வரேன். நான் கரோனா வைரஸுக்கு டேப்லெட்ஸை கூட விற்பேன், புரியுதா?
ஆனா முதலாளி, இது வரைக்கும் அந்த வைரஸ்க்கான மருந்தே வரல.
முதல்ல நீ எனக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு போய் வேலைய பாரு. இது போல சித்தக்கியும் ராமுவும் சேர்ந்து மாஸ்க், சானிடைசர் அப்புறம் கரோனா வைரஸுக்கு மருந்தையும் ரெடி பண்ணாங்க. அப்புறம் அதை கடைகள்ல விற்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக அவரோட கடையில கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சது. எல்லா பொருட்களும் சில மணி நேரங்கள்லயே வித்து போயிடுது. இது போல சித்தக்கி போலி மாத்திரை மருந்து அப்புறம் சானிடைசர், மாஸ்க் செஞ்சு வித்தாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சித்தக்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவரு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டாரு. உடனே ராமு ஆம்புலன்ஸை வரவழைச்சு சித்தக்கிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான்.
This video sponsored by BuyMote Shopping App.
Doctor sir, எங்க முதலாளிக்கு என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருங்களேன். இவர் திடீர்னு மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டாரு.
சரி, முதல்ல நாம அவருக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணும். டாக்டர் டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட இப்படி சொன்னாரு. ராமு, உங்க முதலாளிக்கு கொரோனா வைரஸ் அட்டாக் ஆயிருக்கு. இனிமே எந்த பிரயோஜனமும் இல்ல. மருந்து மாத்திரை கூட அவருக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. அவங்க வீட்டாட்களுக்கு தகவலை தெரிவிச்சிரு. வந்தவரை கூட்டிட்டு போ சொல்லுங்க. பாவம் சித்தக்கி எல்லாருக்கும் போலியான மருந்து மாத்திரை அப்புறம் சானிடைசரை வித்து தன்னையே கரோனா வைரஸ்ல இருந்து காப்பாத்திக்க முடியல. பாடம்: எந்த ஒரு சூழல்லையும் நம்ம லாபத்துக்காக மத்தவங்களோட பலவீனத்தை நம்ம லாபத்துக்காக பயன்படுத்தவே கூடாது.